என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. என் பெயர்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எஸ்தரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது ராஜா தன்னுடைய எல்லா பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் எஸ்தர் நிமித்தம் ஒரு பெரிய விருந்து செய்து நாடுகளுக்கு சலக்கரணை உண்டாக்கி ராஜஸ்திதிக்கு தக்க வெகுமானங்களை கொடுத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த எஸ்தரின் புஸ்தகத்தை வாசிக்கிறதான பொழுது இங்கே மிகவும் முக்கியமாக எஸ்தரை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த எஸ்தர் ஒரு அனாதை. இந்த எஸ்தருடைய தாயும் தகப்பனும் மரித்து போய்விட்டார்கள் சிறு வயதிலேயே. தன்னுடைய சகோதரனால் வளர்க்கப்பட்டாள். சன்று சற்று சிந்தித்து பாருங்கள், எஸ்தர் தன்னுடைய அந்த சிறு வயதில் எவ்வளவுக்கு எவ்வளவு மனவேதனை அடைந்திருப்பாள் என்று சொல்லி மற்ற பிள்ளைகளை பார்க்கிறதான பொழுது எல்லோரும் பெற்றோரோடு மிகவும் சந்தோஷமாக ஆடிப்பாடி குடும்பத்தோடு கூட விளையாடுகிறதான பொழுதும் சகோதரருடைய அன்பில் பிள்ளைகள் மகிழ்வதை, சந்தோஷமாய் மகிழ்ந்து கொண்டிருப்பதை இந்த எஸ்தர் பார்க்கிறதான பொழுது தன்னுடைய உள்ளமானது நிச்சயம் உடைந்து போனவர்களாய் காணப்பட்டிருப்பாள். எனக்கு யாருமே இல்லை என்கிறதான ஒரு துயரம், எவ்வளவு பெரிய ஒரு வேதனையும் வியாகுலமும் அடைந்திருப்பார்கள் என்று சொல்லி சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு நாள் அது எஸ்தருடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி நாளாய் காணப்பட்டது. எங்கோ பிறந்த ஒரு ஏழைக்கு இத்தனை மேன்மையா? அவள் கண்களை அவளாலே நம்பவே முடியவில்லை. ராஜா அவள் தலையில் கிரீடம் வைத்த அந்த இமைப்பொழுது, அந்த நொடியிலே இந்த எஸ்தருடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்காய் நிச்சயமாக ஓடி இருக்கும். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று ஒருவேளை நீங்கள் சிந்திக்கலாம், எனக்கு யாருமே இல்லையே, என்னை விசாரிப்பார் யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே, என்னை அன்பாய் நேசிப்பதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலக்கமுற்றவர்களாக, வேதனையுற்றவர்களாக, சந்தோஷத்தை நிம்மதியும் இழந்தவர்களாக பரிதபித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் என்னை மதிப்பார் ஒருவருமே இல்லை, என்னை தேற்றுவார் ஒருவரே இல்லையே என்கிறதான ஒரு வருத்தம் உங்கள் வாழ்க்கையில காணப்படலாம்.
ஒரு காரியத்தை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். உங்களை அழைத்த ஒரு தேவன் இருக்கிறார். உங்களை நேசிக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். உங்களை வழிநடத்துவதற்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். உங்களை அனுதினமும் போஷிப்பதற்கு ஒரு தகப்பன் இருக்கிறார் என்பதை மறந்து போய்விட வேண்டாம். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நிச்சயமாக ஒரு நாள் அவர் உயர்த்துவார். உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற பார்க்கிற ஒரு தகப்பனாக அவர் ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கூட இருப்பார். பொறுமையாக காத்திருங்கள். அவர் பட்சபாதம் பண்ணுகிற தேவன் அல்ல. அவர் சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த தேவன் ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கூட வந்து வழி நடத்துவார். அவர் உங்களை நேசிப்பார் என்பதை நீங்கள் ஒவ்வொரு நாட்கள் நீங்கள் நம்புங்கள். அவர் ஒருபோதும் கைவிடாத அந்த மாசற்ற அன்பை பெற்றுக்கொண்டவர்களாக விசுவாசத்தில் நீங்கள் முன்னேறி கடந்து செல்லும்படியாக தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு உயர்வை நிச்சயமாக தேவன் கொடுப்பார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த மாதத்தின் தகப்பனை கடைசி நாளிலும் தேவனுடைய திருப்பாதத்திலே கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் நீங்க கண்ணோக்கி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில அநேகர் நொந்து வேதனையுற்றவர்களாய் கலக்கமற்றவர்களாக, என்னை விசாரிப்பதற்கு யாருமே இல்லையே, என்னை தேற்றுவதற்கு யாருமே இல்லையே, எனக்கு அன்பு காட்டுவதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி கலக்கமுற்றவர்களாய் காணப்படுகிற நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு எஸ்தரை உயர்த்தின தேவன் தம்முடைய பிள்ளைகளை நீ காண்கிற தேவனாக இருந்து ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் கட்டுவீராக. ஒரு வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு பெரிய உயர்வை காண என் தேவன் கர்த்தர் கிருபை செய்வீராக. புதிய மாதங்களிலே அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தம்முடைய பிள்ளைகள் கண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல.